இது வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதாவது பத்ரிஜியின் ஞானம், அதை வந்து எப்படி பகுத்தறிந்து தெரிஞ்சு கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நம்ம 18 கொள்கைகள் அதை எடுத்துட்டோம்.
கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனுக்கு போகலாம் மேம்.
மேடம் வணக்கம் மேடம்.
ஓகே.
இப்ப வந்து நம்ம வாய் வார்த்தைகள் தான் நமக்கு எல்லா தலையெழுத்தையும் நிர்ணயிக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அது வந்து நம்ம எப்படி இன்னும் ரொம்ப கரெக்டா எப்படி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் அது ஏதாவது பிரீஃபா சொல்லி தர முடியுமா? சொல்லி கொடுங்க மேடம் எனக்கு. அப்புறம் செகண்ட் கொஸ்டின் அப்படின்னா, சிவலோகம் விஷ்ணுலோகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
ஆமா.
அப்புறம் தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அப்பப்ப செய்யற இதை வந்து ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து இதனாலதான் உனக்கு இதுங்கிற மாதிரி ஒரு உணர்த்து உணர்த்திட்டா நம்ம தப்பே செய்ய மனுஷங்க இருப்பாங்க.
ம். அது நல்ல கேள்வி. உடனுக்குடனே ஏன் வருதில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்ல கேள்வி. உங்களுடைய முதல் கேள்விக்கு வரலாம்.
ஓ
ஏதாவது இன்னும் வாய் வார்த்தைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஏதாவது உபாயங்கள் இருக்கான்னு கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
பிளாஸ்டர் எடுத்து ஒட்டிடுங்க, அவ்வளவுதான். பேசாத. எனக்கு தெரிஞ்ச உபாயம் இதுதான். இப்ப நான் வந்து இல்லாட்டா ஒண்ணு ஒரு சின்ன போர்டோ பேப்பரோ எடுத்து ஒரு அட்டையில ஒட்டிக்குங்க. நான் இன்று மௌனத்தில் இருக்கிறேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எல்லாருக்கிட்டையும் காட்டி.
வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு half an hour to 1 hour மௌனம் இருக்கேன்.
அது போத்தாது, ஒரு நாள் முழுக்க இருந்தா. என்னுடைய வார்த்தைகள் போய் சேரணுமேங்கிறதுக்காகவே நான் நிறைய மௌன விரதங்கள் இருந்திருக்கேன். அந்த மாதிரி இருக்கு, ஒரு நாள் முழுக்க இருங்க. வாரத்துல ஒரு நாள் மௌனம் இருக்கிறது, ஒரு நாள் உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
சரி.
அது முடியலன்னாக்கா அதுக்கப்புறம் வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
மத்தபடி பேச்சு மாத்திரம் நம்மளால குறைச்சிக்கலாம். ரொம்ப நம்மளுக்கு எனர்ஜியை பேச்சுனாலேயே நம்மளுக்கு சேவ் ஆகும். பேசலைன்னா நிறைய சேவ் ஆகும். இந்த மௌனமா இருக்கும்போது நிறைய தெரிஞ்சுக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்ல. மௌனமா இருக்கிறது மாத்திரம் இல்ல, மனசுலும் ஓடும். அந்த சமயத்துல மனசை வந்து ஓடாம செய்யணும். அதுக்கு மூச்சை கவனிக்கணும். அப்பதான் மனசு ஓடாம இருக்கும். ஸோ அது வந்து அது ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி.
ஓகே. சிவலோகம் அந்த மாதிரிலாம் இருக்கா?
ஆமா ஆமா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய லோகங்கள் இருக்கு. இந்த ஒரு லோகம் மாத்திரம் இல்ல, நிறைய பாக்குறோமே.
ம்.
ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஸ்டார்கள் இருக்கு. அப்ப அங்கங்க லோகங்கள் இருக்காம இருக்குமா? இந்த உலகம் மாத்திரம் தானே, ஒரு உலகம் கிடையாது, நிறைய உலகம்.
அடேயப்பா.
ஆமா, இன்னும் ஸ்பேஸ்ல பாருங்க, எத்தனையோ பேர் போயிட்டே இருக்காங்க இல்லையா?
ம்.
என்ன அந்த அம்மா இன்னும் வந்த பாடு இல்ல. ஒரு அம்மா போயிருக்காங்களா, அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, இன்னும் வரவே இல்லை.
அந்த பாடு. ஆமா, அவங்களுக்கு கேட்டதுன்னா சொல்லுவாங்க, நிறைய நிறைய இது இல்ல சூரியன்கள் பார்த்தேன், நிறைய ஸ்டார்ஸ் பார்த்தேன், நிறைய நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்தேன், கோள்கள் எல்லாம் பார்த்தேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுல போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேட்கறதுக்கு வாய்ப்பு இருந்தா கேட்கலாம், அப்ப அவங்க சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி பல உலகங்கள் இருக்கு நம்மளுக்கு.
வாஸ்தவம்.
அதனால வந்து ஆனா வந்து நம்ம ஒரு ஹெரால்ட் டபிள்யூ பர்சிவல் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஒரு ஒரு ஆசான் நிலை அல்லது இன்னொரு ஒரு நிலைக்கு வர்றதுக்கு முன்னால நம்ம பூமிக்குள்ளேயே தான் திருப்பி திருப்பி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் புது விதமான வியாக்கியானங்கள்லாம் கொடுத்திருக்காரு. ரொம்ப பிரமாதமான புஸ்தகம் அது. அது எப்ப முடியும் இந்த சமயத்துல நான் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்வேன். நானும் அதுக்கு தயாராயிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். அவர் சொன்னதும் ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த உலகங்களுக்கு போறதுக்கே ஒரு பாஸ்போர்ட் விசா மாதிரி வேணும் போல் இருக்கு. அது வந்து தயாரானதுக்கு அது வரைக்கும் நம்ம பூமிக்குள்ள இருந்து தான் உற்பத்தி ஆகி உற்பத்தி ஆகி வருவோம். அதுக்கப்புறம் தான் அந்த உலகங்களுக்கெல்லாம் போக முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி வந்து ஏன் டிலேடு கர்மா, ஏன் இந்த மாதிரி டிலே ஆகணும் அப்படின்னு ரொம்ப நல்ல கேள்வி. அது வந்து மகாபாரதத்துக்கு போனோம் நம்ம. அப்போ திருதராட்சன் இருந்தாரு இல்லையா, கண் தெரியாம இருந்தார். அவர் வந்து கிருஷ்ணன் கிட்ட கடைசியில மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. கிருஷ்ணன் வந்து துக்கம் விசாரிக்கிறதுக்காக எல்லாம் கிருஷ்ணன் உறவு தானே அவங்களுக்குள்ள. சரி, கிருஷ்ணன் அங்க அரண்மனைக்கு போயிருக்காரு. போன சமயத்துல வந்து இவர் வந்து கேட்டிருக்காரு இந்த மாதிரி, கிருஷ்ணர் ஏன்பா எனக்கு இந்த மாதிரி இந்த கஷ்டம் எல்லாம், எனக்கு கண்ணே தெரியலையே, எனக்கு நான் யாருக்கு எந்த பாவம் செஞ்சேன், ஏன் என் புத்திரர்கள் என் கண் முன்னாலனாக்கா நான் இருக்கும்போதே அவங்க எல்லாம் போயிட்டாங்களே, இப்படிப்பட்ட என்ன பாவத்தை நான் செஞ்சிருக்கேன் சொல்லேன் அப்படின்னு. அம்மா எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னால வந்து 50 ஜென்மங்களுக்கு முன்னால திருதராஷ்டிரன் என்ன செஞ்சு வச்சிருக்காருனாக்கா, ஒரு அம்புல வந்து துணியை சுத்தி தீப்பற்ற வச்சு அதை வந்து ஒரு பட்சிகள்லாம் குடியிருக்கிற மரத்து மேல வீசியிருக்காரு, இது அம்பை எய்திருக்காரு. அப்ப அந்த அம்பு அதுல போய் 100 குஞ்சுகளை வந்து அப்படியே கருகி சாகும்படி ஆயிடுச்சு. அந்த அந்த தாய் குருவியும் அந்த தந்தை குருவியும் ரெண்டு பேருமே கண் பார்வையற்றவங்களா ஆயிட்டாங்களாம் ரெண்டு பேரும். தங்களுக்கு நேரையே அந்த குஞ்செல்லாம் அப்படியே தீல கருகி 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 அப்படியே செத்துட்டு இருக்கிறத அவங்க வந்து உணர்றாங்க. கண்ணால அவங்களுக்கு கண்ணு ரெண்டும் போயிடுச்சு. என்ன காப்பாத்துறதுக்காக வந்திருக்காங்க, அவங்க ரெண்டு பேரோட கண்ணும் போயிடுச்சு. அதனாலதான் காந்தாரிக்கும் கண் இருந்தாலும் கட்டி வச்சுட்டா பாக்கல. அது மாதிரி திருதராஷ்டிரனும் பார்க்க சின்னதுல இருந்தே பார்த்தது கிடையாது. சோ இதெல்லாம் வந்து வந்திருக்கு 50 ஜென்மங்களுக்கு முன்னால அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எதுக்குப்பா இந்த மாதிரி நீங்க கேட்ட மாதிரி கேக்குறாரு, இந்த மாதிரி எதுக்குப்பா இந்த மாதிரி இத்தனை நாள் கழிச்சு இவ்வளவு 50 ஜென்மத்துக்கு அப்புறமா எனக்கு இந்த அதோடைய விளைவு எனக்கு வரணும், ஏன்பா அந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் கூட சரியில்லையே, இயற்கை இப்படி இருக்கக்கூடாது, அப்பப்பே எனக்கு அது தண்டனை கொடுத்திருந்தா அது இத்தனை காலம் வச்சுட்டு எனக்கு என்னன்னே புரியல, எதுக்காக எனக்கு கஷ்டம் வந்திருக்குன்னே தெரியாம நான் இருக்கேனே, இப்ப எதெல்லாம் மறந்து போயிருப்பேனே, இப்ப எனக்கு எப்படி ஞாபகம் இருக்காம நான் எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணன் சொல்றாரு, எது கஷ்டம் வந்தாலும் நீங்க அதுக்கு நீங்க தான் காரணகர்த்தாவா இருந்திருக்கீங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஏன் 50 ஜென்மம்னாக்கா, நீங்க 50 ஜென்மத்திலையும் ஒரு ஒரு ஜென்மத்திலையும் 2 குழந்தைகள் பிறக்கக்கூடிய புண்ணியத்தை பண்ணிருக்கீங்க. அதுக்கு 100 குழந்தைகள் பிறக்கிறதுக்குன்னு ஒரு புண்ணியம் பண்ணணுமா இல்லையா?
பெரிய புண்ணியம் பண்ணிருக்கோம்.
ஒரு குழந்தை பிறக்கணும்னாலே புண்ணியம் பண்ணணுமா இல்லையா?
ம், ம்.
புண்ணியம் இருந்தா தானே குழந்தைகளும் பிறக்கும். புண்ணியம் இல்லைன்னா குழந்தைகள் பிறக்காது.
கண்டிப்பா.
அப்போ அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் புண்ணியம் உண்டு.
ஆமா, ஆமா.
அப்ப அந்த புண்ணியத்தை நீ வந்து பண்ணி அந்த 50 ஜென்மத்துல வந்து 100 குழந்தைகள் பிறக்கக்கூடிய புண்ணியத்தை நீ சேகரிச்ச.
ம்.
அப்ப இந்த ஜென்மத்துல தான் உனக்கு அந்த 100 குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது அந்த புண்ணியத்தினால அப்படின்னு சொல்றோம்.
ஓ! ஆ.
நம்ம வந்து கர்மாவை அனுபவிக்கணும்னா அதுக்கு ஏத்த புண்ணியமும் இங்க இருக்கணும். ஏன்னா அந்த உடல் கிடைக்கிறதுக்கே ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
ம்.
பாவ கர்மாக்களும் இருக்கணும் ஒரு பக்கம். புண்ணிய கர்மாவும் வேணும். புண்ணிய கர்மா தான் அங்கெல்லாம் கியூல நிப்பாங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, யாரு அதிக மார்க் இதுல அப்படின்னு சொல்லி பாப்பாங்க. யாருக்கு பாவம் புண்ணியம் பார்த்து பெரிய வேலை இந்த உலகத்துல.
ம். ம், ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சில புஸ்தகம் எல்லாம் படிக்கும்போது. அதுல வந்து அப்படிதான் அதை வந்து ஒன்னா ஒன்னா அவங்க வந்து பார்த்துட்டு ஒருத்தருக்கா எஸ் நீங்க போகலாம், பிரிவு எடுக்கலாம், எஸ் நீங்க போகலான்னு நம்ம பர்மிஷன் கொடுப்பாங்க. அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாம் உண்டு, இந்த மாதிரி கைட்ஸ் எல்லாம் உண்டு.
ம்.
அவங்க எல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்தாதான் அடுத்த பிரிவை நாம எடுக்க முடியும். சோ அதுக்கும் ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
ம்.
அதுவும் ஒரு நல்ல அம்மா அப்பா கிட்ட, ஒரு சம்ஸ்காரம் உள்ளவங்க கிட்ட, அப்புறம் நல்ல பாட்டு படிச்சுக்கணும்னா அதுக்காக வந்து பணக்கார அம்மா அப்பாவை தேர்ந்தெடுக்கும் அந்த குழந்தை.
ம். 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 ஓ!
அதுக்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கணும்.
ஆமா.
ஆமா, ஏன்னா பணம் இருந்தா தானே கொடுத்து நல்ல பெரிய பெரிய வித்வான் கிட்ட எல்லாம் படிச்சுக்க முடியும். இப்ப நான் வந்து ஒரு பொருள் இல்லாத ஆளா இருந்ததுன்னா என்னால ஏழ்மை தாயில இருக்கிறவங்களை என்ன எப்படி படிக்க வைக்க முடியும்? அதுக்கு ஏத்த புண்ணியம் எனக்கு இருந்தாதான் அது கிடைக்கும். சரி ஓகே, விருப்பத்தை நாங்க பூர்த்தி செய்து வைக்கிறோம், ஒரு புண்ணியமே இல்லை அப்படின்னாலும் என்ன பண்ண முடியும்? பாவத்தை கழிக்கணுமே, அதுக்காக வந்து அவங்கள வேலை வாங்கிட்டு அதுக்குன்னு அனுப்புவாங்க.
ம்.
ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், புண்ணியம் இருந்தாதான் பாவங்களை அனுபவிக்கிற ஒரு இதுவும் கிடைக்கும்.
ஆ.
அதனாலதான் டிலே ஆகும். புரியுது இல்லையா?
புரியுதுங்க ma'am. Thank you, thank you very much.
வணக்கம் மேடம். என்னுடைய டவுட் என்னன்னா மேடம், இப்போ நம்ம Anapanasati Meditation பண்ணிட்டு இருக்கோம்ல மேடம்.
ஆமா,
இப்போ இந்த Meditation மூலியமா நம்ம மரணமில்ல வள்ளலார் சொல்ற மரணமில்லா பெருவாழ்வு மீண்டும் ரீபர்த் எடுக்காம இருக்க முடியும்?
கண்டிப்பா இந்த வழியில் தான் போக முடியும், வேற எந்த வழியும் இல்லை. Anapanasati தியானமே போதும். எந்த கஷ்டத்தையும் கஷ்டம்னே சொல்லாம இறப்பு பிறப்பு இரண்டுமே சமமா பார்க்கக்கூடிய, துக்கம்ங்கிறதே மனசுல இல்லாம இருக்கக்கூடிய நிலையை நாம் அடைஞ்சிட்டோம்னாக்கா மரணம் இல்லா பெருவாழ்வு, ஜனனம் இல்லா பெருவாழ்வு, அவ்வளவுதான். மரணம் இல்லை, ஜனனம் இல்லை.
சரி மேடம், ஏஜ் கிரைட்டீரியா இருக்கா மேடம் இதுல?
அதெல்லாம் ஏஜ் வந்து உடம்புக்கு தானே, ஆன்மாக்கு என்ன ஏஜ்? ஒரு பந்தயத்துல, சைக்கிள் பந்தயத்துல ஒருத்தன் போட்டியிடுறதுக்காக சேர்றான்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணுவான், ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சைக்கிள் மேல ஏறி உட்காந்து பேலன்ஸ் வராது இல்லையா, யாராவது பிடிச்சுப்பாங்க சைக்கிளை, மேல ஏறி உட்காந்து அதை ஓட்ட ஆரம்பிக்கும். ஓட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வந்து நிறைய பயிற்சி பண்ண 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 தினமும் அதுல போகணும்னுங்கிற ஆசை வந்துடும். இப்ப தினமும் பயிற்சி பண்ண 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 அவன் சைக்கிளிங் நல்லா வந்துடும்.
ஆமா.
அந்த சைக்கிளிங்க அவன் சும்மா அவங்க வீட்டுல இருந்து அந்த கடை வரைக்கும் போறதுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்ல தனக்கு வேலைக்கு போகணும்னா அந்த வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பெரிய சாம்பியன் ஆகணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா அவனுடைய பிராக்டிஸ் பொறுத்து இருக்கு. புரியுது இல்லையா?
ஆமா.
இது சிம்பிளான விஷயம்தான்.
ஆமா
சைக்கிளிங்கிறது சின்ன விஷயம்தான். அதை நீங்க எதுக்காக பிரயோஜனப்படுத்துங்கிறத பொறுத்து, அதை எவ்வளவு நீங்க பிரயோஜனம், அதை எவ்வளவு பயிற்சி பண்றீங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா. நன்றி மேடம், நன்றி.
மூச்சை கவனிச்சுட்டு ஆழ்ந்த தியானத்துக்கு போறது எப்படி, டிஸ்டர்பன்ஸ் வராத அளவுக்கு எப்படி அதை பண்றது அப்படின்னு கேக்குறாங்க.
டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னாக்கா நீங்க வந்து உங்க எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு வரலன்னு அர்த்தம். ஸோ எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு வர்றதுக்கு இடைவிடாத மூச்சு கவனித்தல் அதுதான் வேணும். இடைவிடாம கவனிச்சுட்டு இருக்கணும். எண்ணங்களுக்கு இடமே கொடுக்க கூடாது. முழு கவனமும் அந்த பக்கம் மூச்சு பக்கமே வரணும். அது வேக வேகமா இருக்கலாம், இல்ல மெதுவா இருக்கலாம், இயல்பா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், மென்மையா இருக்கலாம். ஆனா வந்து அது எப்படி இருந்தாலும் அதை வந்து கவனிக்கணும். இயற்கையான மூச்சு காற்று அதை வந்து கவனிச்சுட்டே வரணும். இப்படியே பண்ணிட்டு வந்தோம்னா தான் ஆழ்நிலை தியானத்துக்கு போக முடியும். மனதுல எந்த ஒரு எண்ணமே ரொம்ப நேரத்துக்கு வராம இருக்கதான் ஆழ்நிலை தியானம்.
பூனைகள் பத்தி ரகசியங்கள் ஏதாவது இருக்கா, சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
இது லாப்சங் ராம்பா எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா அற்புதமா எழுதியிருப்பாரு. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கண் வெறும் அந்த பௌதிக கண்களாலேயே ஆன்மாக்கள்லாம் நடமாடுறது அவங்களையெல்லாம் பார்ப்பாங்களாம் அப்படி எழுதியிருக்காரு. அப்புறம் அவங்களே வந்து பூனை வேஷத்துல வந்து சிலவங்க எல்லாம் ஸ்டூடெண்டா வந்து உட்காந்துக்குவாங்களாம் அவருடைய கிளாஸ்ல. ஒரு ஒரு ஆத்மாக்கள் வந்து பூனை வேஷத்துல வந்து ஏன்னா கிரகிச்சுப்பாங்களாம். அப்படியே பார்த்தோன்னா எப்படி கண்ணுல அப்படியே சீக்கிரமா எல்லாத்தையுமே கிரகிச்சக்கூடிய ஒரு தன்மை இருக்குமா பூனைகளுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பூனைக்கு ஒரு சமாச்சாரம் தெரிஞ்சதுன்னா அதோடைய ஏரியான்னு ஒண்ணு இருக்கு, அதோடைய வட்டாரம், அந்த அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற பூனைகளுக்கெல்லாம் உடனே டெலிபதிக் கம்யூனிகேஷன் அவங்களுக்கு உண்டு. சோ மனதளவுலயே அப்படியே பேசிக்குவாங்க. பேசிட்டா எல்லா பூனைகளுக்கும் அந்த விவரம் தெரிஞ்சிடும். அப்படி வந்து அவங்களுக்கு வந்து டெலிகம்யூனிகேஷன் ரொம்ப கிரேட் அப்படின்னு சொல்றாரு லாப்சங் ராம்பா. அவர் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு அதுல.
நெக்ஸ்ட் கருக்கலைப்பு பண்றாங்கல்ல மேம்.
கருக்கலைப்புல வந்து கர்ம வினையே கிடையாது. ஏன்னா கரு கலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, நாம நினைக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாலேருந்தே அந்த கருவுக்கு தெரிஞ்சிடும் அதை கலைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால அது ரெடியா தான் இருக்கும். அதுல எந்த கர்ம வினையும் கிடையாது. ஏன்னா அந்த ஆத்மா அப்படியே தான் இருக்கும். உடல் அழியிறது சகஜம் தானே. அது பிறந்தாலும் அழியும், உள்ளுக்குள்ள இருந்தாலும் அழியும், அதுல தப்பு கிடையாது. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது வேண்டாம்னு வச்சுலாம். திருப்பி எப்ப வேணுமோ அது காத்துட்டு இருக்கும், அந்த சமயத்துல பிறந்துக்கலாம். இல்ல அது வேற பேரண்ட்ஸ் தேடிட்டு போயிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து மத்த லோகங்கள்ல வந்து இந்த மொபைல் போன்ஸ், பிளான்ட், செடி கொடிகள், அப்புறம் வந்து மிருகங்கள் இதெல்லாம் இருக்குங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, இந்த உலகத்துக்கு சார்ந்ததுதான் இதெல்லாமே. செல்போன் போன்ஸ் எல்லாம் வந்து மனிதர்கள் வந்து கண்டுபிடிச்சது தானே, வேற எந்த உலகத்துலயும் இல்ல. அங்கெல்லாம் டெலிபதிக்கு, அதாவது மனசுல நினைச்சாங்கனாலே இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துரும்.
நகரும் செடிகள், நகராத விலங்குகள் மத்த லோகங்கள்ல இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க மேம். அதே கொஸ்டின் மேம்.
இல்ல, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஏன்னா மிருகங்கள் எல்லாமே நம்மளுடைய மனிதனுடைய உணர்ச்சியிலேருந்து வந்திருக்க உருவா இருக்கிறது தான். கெட்ட உணர்ச்சிகள்லாம் தான் ரொம்ப கொடூரமான மிருகங்களை உருவாக்கியிருக்கு. நல்ல உணர்ச்சிகள் எல்லாம் வந்து இந்த ஆடு மாடு சாந்தமா இருக்கக்கூடிய டொமஸ்டிக் அனிமல்ஸ் சொல்றோமே, அந்த அதுல இருந்து தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஹெரால்ட் பர்சிவல் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் அனிமல்ஸா வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் எல்லாம் வந்து இதுவா பிளான்ட்ஸா வருது.
முன் ஜென்மங்கள் பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க.
தியானத்துல தேவை, நல்ல ஆழ்நிலை தியானத்துல போகும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த முன்ஜென்ம இதெல்லாம் வந்து காட்சிகள்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்க அதுக்கு பக்குவம் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும், இல்லைன்னா தெரியாது.
சோல் பிளான் இருக்கு மேம், அதை மாத்திக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
வேணும்னா மாத்திக்கலாம். சோல் பிளான் என்னதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வேணா மாத்திக்கலாம், அது ஒண்ணும் கஷ்டம் இல்லை. ஏன்னா எதை வேணா மாத்தலாம். எல்லாமே பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே ஒரே காலம், ஒரே காலம் தான், ஒரே நவ் தான் இருக்கு. ஒரு பெரிய நீளமான now present அதுதான் இருக்கு. இந்த இப்ப நிகழ்காலம் ஒரு நீளமான நிகழ்காலம் தான் எல்லாமே. அதை வந்து நம்ம சும்மா கட் பண்ணி கட் பண்ணி இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம்னு பிரிச்சு வச்சிருக்கோம். அப்படி கிடையாது. முதல் முதல்ல ஆரம்பத்துல நீங்க வந்து வரவேற்றீங்க, அது வந்து கடந்த காலம் ஆயிடுச்சு இல்லையா? இல்லையே, அப்படியும் இல்லையே. சொன்னது சொன்னது அங்கேதானே இருக்கு இல்லையா? அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட முடியாது, அது இருக்கே. அதனால எல்லாமே நிகழ்காலம். இந்த உலகாய சமாச்சாரங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிட்டு அதை உபயோகிச்சுக்கிறோமே எல்லாமே. அதுதான் வந்து அப்சல்யூட் ட்ரூத் கிடையாது. எல்லைக்குட்பட்ட உண்மைகள், சத்தியங்கள் அப்படின்னு இருக்கு, எல்லைக்குட்படாத பெரிய சத்தியங்கள், அது மாதிரி அப்சல்யூட் ட்ரூத் அப்படிங்கிறது கூட இருக்கு.
அம்மா வணக்கம்மா. அது உருவ வழிபாடு பற்றி, அதை பற்றி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும்மா.
ஆமா, உருவ வழிபாடு வேண்டான்னு சொல்லியிருக்காரு குருமார்களுக்கோ கடவுள்மார்களுக்கோ.
ஆ ஆ
ஏன்னா உங்களை விட இன்னும் உயர்ந்தவங்க யாரோ இருக்காங்கன்னு நினைப்புலதான் அதை பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை.
ஆ
சிவன் நம்மளுடைய உயிர் தான் சிவன் சொல்லிட்டு திருமந்திரத்துல திருமூலரே சொல்லியிருக்காரு.
ம்.
சிவனை நீங்க உணர்ந்துட்டாலே போதும், வெளியில போய் தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உருவ வழிபாடு வேண்டாம். இருந்தாலும் சிலவங்களுக்கு உருவ வழிபாடுல நம்பிக்கை இருக்குன்னாக்கா அவங்க செஞ்சுட்டு போட்டோம், அதுல நம்ம குறை காணக்கூடாது. ஏன்னா அவங்க ஒன்றும் தப்பா செய்யல. எத்தனையோ பேர் என்னெல்லாமோ தப்பு காரியத்துல ஈடுபடுறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு தப்பு காரியம் நடந்துட்டே தான் இருக்கு இந்த உலகத்துல. அவங்க செஞ்சுட்டு இருக்கட்டும், ஒரு காலத்துல அவங்களுடைய நம்பிக்கை மாறி அவங்க வந்து இத தியானத்துக்கு ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை கைவிட்டுடுவாங்க.
வணக்கம் அம்மா. இப்ப நம்ம Anapanasati செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி செய்யறவங்க என்கிட்ட நிறைய பேர் கேக்குறாங்க, மூச்சு பயிற்சி செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, இல்ல தேவையில்லை. ஆனாபானசதி தியானமே போதும்.
சரி.
மூச்சு பயிற்சி எல்லாம் தேவையில்லை. மூச்சு பயிற்சி எல்லாம் நிறைய செஞ்சு பார்த்து அதுல ஒண்ணும் வராதுங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆனாபானசதியே கண்டுபிடிச்சிருக்காரு யாரு, புத்தர்.
மீண்டும் ஒரு கேள்வி. இப்ப நான் யார்கிட்ட பேசுனாலுமே அவங்களுடைய நிலைமையை புரிஞ்சுட்டு அதுக்கேத்தாப்புல பேசுறேன். ரொம்ப நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பட் நம்மள அறியாம ஒரு கோபம் வருது, நான் அதை ஃபீல் பண்றேன். திடீர்னு யாராவது டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்டா பண்றப்போ அந்த செகண்ட் ஒரு சனம் நம்மள அறியாம ஒரு கோபம் வருது. கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது?
கண்ட்ரோலே பண்ணாதீங்க. கோவத்தை எந்த உணர்ச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஜாஸ்தியா தான் வரும். அதனால கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணாதுங்க. ஆனா கோவத்துல ரெண்டு விதம் உண்டு. அதாவது the wrong side of the anger and right side of anger. Wrong side of anger வந்து நம்மளுடைய இயலாமை, நம்மளுடைய துவேஷம், நம்மளுடைய மனசுல இருக்கிற பொறாமை, இதெல்லாம் வந்து இதனால விளையக்கூடிய கோபம், அது ஒரு பக்கம். அதுதான் wrong side of anger. Right side of கோபம் என்னது அப்படின்னு சொன்னாக்கா, அது வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு குழந்தைய கண்டிக்கிறது, அம்மா வந்து தன்னுடைய மகனை கண்டிக்கிறது, இல்ல ஒரு போலீஸ்காரன் திருடனை வந்து நல்லா அடிச்சு என்னடா செஞ்சேன்னு கேக்குறது, இதெல்லாம் வந்து நியாயமான கோபம் தான். அது வேணும் இல்லையா? ரைட் கோவமா ராங் கோவமான்னு பாத்துக்கணும். அது உங்களுடைய பொறுப்பு. அப்ப மனசுல ஏதாவது நம்மளுக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அதனால நம்ம கோபம் வந்திருக்கா, இல்ல வந்து நம்ம ரைட்டா சரியான கோவம் தான் நம்மளுக்கு, அவங்க சொன்னது சரியில்லை அதுக்குதான் நம்மளுக்கு கோவம் வந்திருக்கு, இப்ப this is a right anger அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்ப அதை வந்து அடக்க போகாதீங்க. வந்தா வந்துட்டு பரவாயில்ல, வெளிப்படுத்திடுங்க. அடுத்த நிமிஷமே போய் அவங்க கிட்ட எதுக்கும் இதுக்காக நீங்க வந்து மனசு புண்பட வேண்டாம், அந்த நிமிஷத்துல நான் வந்து என்னுடைய கோபத்தை காட்டுறதுங்கிறது நியாயமா பட்டதுன்னு சொல்லிட்டா போதும். சொல்லுங்க.
வணக்கம். என்னோட கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, பல விஷயங்கள்ல பல டைம் வந்து நம்ம தோல்வியை சந்திக்கும் போது நம்மளோட டிப்ரெசிவ் ஸ்டேட் வந்து ரொம்ப ஹையா போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட்ல இருக்கும்போது ஈவன் நம்ம வந்து Meditation பண்ணணும், இல்லை நம்மளை வந்து ஒரு நேர் வழியில கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சா கூட நம்மளோட மைண்ட் வந்து அதுக்கு வந்து ப்ராப்பரா ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஈவன் Meditation பண்ணணும்னாவே ஒரு உந்துதல் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை நம்மளே எப்படி வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறது, அந்த டிப்ரெசிவ் ஸ்டேட்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? Because நிறைய டைம் நம்ம தோல்விகளை பார்க்க பார்க்க ஒரு மாதிரி டிப்ரெசிவா போற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ரொம்ப
ஸோ அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறது தான் என்னோட கொஸ்டினா இருக்குங்க.
வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய சமாச்சாரம் இது. வெற்றினா என்ன, தோல்வினா என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்பதானே அதுக்காக வருத்தப்படணும். தோல்வியே இல்லைங்கும் போது எதுக்காக வருத்தப்படணும்? தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை, அதுதான் சரி. ஆனா வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது நீங்க 30 மார்க் வாங்கிட்டீங்கன்னாக்கா தோல்வின்னு சொல்லுவாங்க, நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு. ஏன்னா 35 தான் பாஸ் மார்க்னு வச்சிருக்காங்க. யார் வச்சிருக்காங்க? அவங்க வச்சிருக்காங்க, நான் வச்சுக்கல.
நான் என்ன பண்றேன்னா, நான் படிக்கிறேன், எக்ஸாமுக்கு போறேன். பல பல காரணங்கள்னால நான் எக்ஸாம் சரியா எழுத முடியல. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சுட்டு கூட நான் லேட்டா போயிருப்பேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேப்பர் அரை மணி நேரம் தான் என்னால எழுத முடிஞ்சிருக்கும். 30 மார்க் தான் கிடைச்சிருச்சுன்னா நான் தோல்வியா? அப்படி கிடையாது. நான் நல்லா தான் படிச்சிருக்கேன், எல்லாத்தையும் கிரகிச்சிட்டு இருக்கேன், அதை என்ன சொல்லப்படுதோ அதெல்லாம் நான் புரிஞ்சிருக்கேன். அதுதானே வேணும். அவங்க மார்க் கம்மியா போட்டிருந்தா அது நான் என்னோட மிஸ்டேக் கிடையாது. நான் எல்லாமே தெரிஞ்சு பஸ் லேட்டா போச்சு, ஏதோ ஒரு ஊர்வலம் நடுவுல வந்துடுச்சு, அதனால அரை மணி நேரம் கழிச்சு போக வேண்டி வந்துடுச்சு. அது என்னோட ஒன்றும் தப்பு கிடையாது. பல பல சமாச்சாரங்கள் வெளியில் நடக்கிறதெல்லாம் என்னுடைய மிஸ்டேக் கிடையாது. ஸோ அதனால வந்து நான் அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். ஸோ அதுக்காக நான் போவேன். ஆனா எனக்கு ஃபெயில்னு சொல்லிடுவாங்க. ஸோ திருப்பி ஒரு வருஷம் அதை படிக்கணும், அந்த சப்ஜெக்டை. எவ்வளவு கஷ்டம் இல்லையா? இன்னொரு தடவை இதை முயற்சி பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு கவலையினால்தான் நம்ம தோல்வியை வந்து ஏற்றுக்க முடியாம இருக்கும். தோல்வினா வேற யாரும் நிர்ணயிக்கிறது தான் நம்மளோட தோல்வி கிடையாது, நாமளே நிர்ணயிச்சுக்கிறது தான். சோ அதனால எந்த இதுலயுமே தோல்விங்கிறதே கிடையாது. 30 மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் நான் படிச்சிருக்கேன். இன்னொருத்தன் படிச்சிருக்கான் 70 மார்க் வாங்கக்கூடிய அளவுல படிச்சிருக்கான். சோ அவ்வளவுதான். அவனுடைய சூழ்நிலை வேற மாதிரி, என்னுடைய சூழ்நிலை வேற மாதிரி. அதுக்காக அவன் தான் வெற்றி அடைஞ்சா நான் தோல்வி அடைஞ்சேன்னு எங்க இருக்கு? நான் 30 மார்க் வாங்கியிருக்கேன்ல, அதுக்குள்ளது படிச்சிருக்கேன்ல, அதை எப்படி தோல்வின்னு நீங்க சொல்வீங்க? இந்த அளவுக்கு நான் இது வரைக்கும் படிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் போக போக இன்னும் படிப்பேன். அது எதையுமே தோல்வியும் கிடையாது. இப்போ ஒரு பொண்ணை ஒரு ஆண் காதலிச்சுட்டான், ஆனா அந்த பொண்ணை வந்து வேற யாரையோ காதலிச்சுட்டா, சோ what? இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க, அந்த பொண்ணு பின்னாலேயே தான் போனோம். ஏன் அதை தோல்வியை எடுத்துக்கணும்? தோல்வியை எடுத்துட்டு தற்கொலை பண்ணிட்டு எதுக்கு? தோல்வியே கிடையாது. ஒருத்தரை காதலிச்சோம், அவங்க நிஜமா காதலிக்கல நம்மள, ஏன்னா அவங்களுக்கு வேற ஒரு பக்கம் காதல் இருக்குமா இருக்கும். சரி, அந்த ஃப்ரீடத்தை கொடுத்துடணும். அந்த ஃப்ரீடம் மத்தவங்களுக்கு கொடுக்கும்போதுதான் நம்மளுக்கு ஃப்ரீடமே வரும். நமக்கு மாத்திரம் நம்ம சுதந்திரம் இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா மத்தவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு நம்ம மனசு வராது. சோ மத்தவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டோம்னா நாமளும் ஃப்ரீயா இருக்கலாம். அப்ப அந்த சமயத்துல ஓகேமா, நீ நல்லதா அவங்க கூட போய் நல்லபடியா வாழுமா, இல்ல வேற இன்னும் ஒருத்தர் யாராவது செலக்ட் பண்ண முடியும்னா அதுவும் பண்ணிக்கோ, அது உன்னுடைய வாழ்க்கை. அதுல நான் என்னுடைய காதல் நான் வெளிப்படுத்திட்டேன், உனக்கு அந்த மாதிரி காதல் என்கிட்ட ஏற்படலைனாக்கா பரவாயில்ல, அதனால என்ன, வேற ஒரு பொண்ணு யாருக்காவது ஏற்படாமலா போயிடும். உலகத்துல எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, நான் வேற ஒருத்தர்கிட்ட என் காதலை மாற்றி வச்சுக்கிறேன், அவ்வளவுதான். அப்ப அந்த காதல்னா என்னது அப்படிங்கறதே தெரியாம வாழ்க்கையில எல்லாமே வந்து ஒரு அனுபவம். அது வந்து அந்த கசப்பான அனுபவம் கூட ரொம்ப நல்லதுதான். ஏன்னா அதுல இருந்துதான் நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். இது வந்து ஒரு பரீட்சை மாதிரி. பரீட்சையை எழுதினாதானே ரிசல்ட் வந்து அடுத்த கிளாஸுக்கு போகலாம். பரீட்சையே எழுதலைனாக்கா எப்படி பாஸ் பண்ணுவோம்? அதே மாதிரிதான் வாழ்க்கையிலயும் நாம அந்த கஷ்டங்களை எல்லாம் சந்திக்கணும். அதை தோல்வின்னு எடுத்துக்கூடாது. அது என்னுடைய வெற்றி. நிஜமா பார்த்தா அதுதான் சரியான வெற்றி. ஒருத்த வந்து நிஜமா அந்த வாழ்க்கையில கஷ்டத்தை அவனுடைய சிந்தனையினால அவனுடைய அறிவினால அவன் வந்து அதை தாண்டி அவன் அதுல இருந்து வெளிப்படுறான்ல, அதுதான் சரியான வெற்றி. சோ அதுல இருந்து படிச்சுட்டு பாடத்தை படிச்சுட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லாம அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரான் பாருங்க, அவனை மாதிரி 100% வாங்குறவங்க வாழ்க்கையில இல்லவே இல்லை. வாழ்க்கையில வெற்றிங்கிறது கஷ்டத்துல இருந்து தான் வரும்.